அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை குட்கா விற்பனை செய்த ஆறு கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை சீல் நடவடிக்கை. உடையார்பாளையம் பகுதிகளில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை குட்கா விற்பனை செய்த ஆறு கடைகளுக்கு உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் போலீசார் சீல் வைத்தனர். இன்று உணவு பாதுகாப்புத்துறை அரியலூர் மாவட்ட நியமன அலுவலர் doctor Varalakshmi, Udayarpalayam sub inspector Panneerselvam தலைமையிலான போலீசார் உடையார்பாளையம் பகுதிகளில் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக வந்த தகவலை அடுத்து அப்பகுதிகளில் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது உடையார்பாளையம் பழைய பேருந்து நிலையத்தில் பெட்டிக்கடை நடத்தி வந்த சங்கர் வயது நாற்பத்தி ஐந்து, கடைவீதியில் பெட்டிக்கடை வைத்திருந்த வெங்கடேசன் வயது நாற்பத்தி ஐந்து, இடையார் கிராமத்தில் கடை நடத்தி வந்த சின்னதுரை வயது நாற்பத்தி ஐந்து, வானதிராயன் பட்டினத்தில் மளிகை கடையில் செல்லதுரை வயது நாற்பத்தி ஐந்து, உதயகுமார் நாற்பத்தி ஐந்து, அலமேலு வயது நாற்பத்தி ஐந்து, சுத்தமல்லி கிராமத்தில் பெட்டிக்கடை நடத்தி வந்த பெரியசாமி வயது முப்பத்தி நான்கு ஆகியோர் தங்களது மளிகை கடை பெட்டி கடைகளில் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்து வந்தனர். இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்து இதுபோல் தொடர்ந்து நடைபெறும் என்பதால் அந்த ஆறு கடைகளுக்கு சீல் வைத்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.